என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர் திரு நல்லதம்பி டி ஏ அவர்களையும், மாவட்ட தலைவர் திரு அண்ணன் கலைச்செல்வன் அவர்களையும், கலையரசன் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் அண்ணன் பழனிசாமி அவர்களையும், மாவட்ட தலைமை கிளை செயலாளர் மனோகரன் அவர்களையும், மற்ற ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளர் அண்ணன் செல்லப்பன் அவர்களையும் மற்றும் தாரமங்கலம் நகர பொறுப்பாளர்களையும் ஒன்றிய பொறுப்பாளர்களையும் இதர காடையாம்பட்டி, வாமலூர் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய தாரமங்கலம் நகரம் சார்பாக வரவேற்கிறோம். மகளிர் அணி பொறுப்பாளர்களுக்கும் வரவேற்கிறோம். தாரமங்கலம் நகரம் சார்பாக நம்முடைய அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது.
கொங்கு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எதிர்பார்த்ததை விட அதிகமா நீங்க வந்து மனதார முழு மனதோட எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அது மட்டுமல்ல, கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும், விவசாயம் செழிக்கும். உணவளிக்கிறவங்க நாம ஒருங்கிணைந்து பாடுபட்டால் வென்று வெல்வோம். ஜெய் ஜெய்.
உறுப்பினர் சேர்த்ததன் பின் கொடியேற்று விழா, அடுத்து வருகின்ற கூட்டுறவு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இது சம்பந்தமாக இந்த கூட்டத்திலே ஆலோசிக்கப்பட உள்ளது. அதனால் இங்கே முதற்கண் இந்த கூட்டத்திலே வரிசையாக தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, முதலாவதாக நமது நகர தலைவர் பழனிசாமி அவர்களை இந்த கீழ்கண்ட நாம் சொன்ன கருத்துக்களுக்கு கருத்துக்களின்படி ஆலோசனையை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு உள்ளங்களே வணக்கம். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆதார் அட்டை போல உறுப்பினர் அட்டை வாங்கி தர முன் வந்துள்ளோம். அவர்கள் ஆதார் அட்டையும் ஒரு போட்டோவும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே போனாலும் அது வந்து பாஸ் ஆகும்.
ஒரு பிரச்சனைனாலும் அதை காட்டினா நம்மளுக்கு ஒரு வெற்றிகரமாக முடியும். அது போல இன்னும் வேற ஒரு படிப்பு வேலை இல்லாத அதை சொல்லுங்க. அந்த குறைகளை வந்து மனு எழுதி டைப் அடிச்சு அதை கொண்டு கவரில் போட்டு மாவட்ட தலைவர் அண்ணன் உயர் தம்பி அவர்கள் நல்ல தம்பி அவர்களுக்கு ஒப்படைங்கள். அதை சென்று மாவட்ட எம்பிகளை கொடுத்து அதை சென்று செய்து காட்டுகிறோம்.
அண்ணா இருண்ணா கூப்பிட்றேண்ணா கூப்பிட்றேண்ணா இருண்ணா.
நீங்களா கேட்டால் கிடைக்கும். அவருக்கு சொன்னா என்ன செய்ய போறாரு அப்படின்னு நீங்களே மனசுல நினைச்சுக்காதீங்க. இந்த மாவட்டம் இப்போ சேர்ந்தோம்னா அடுத்தபடி அப்போ ஒவ்வொருவரும் ஒரு நாலு பேர் கூட்டுவாங்க. இன்னும் நம்ம வந்து சமுதாயம் ஒன்றா வளர்ச்சி அடையும். அதுக்கு நம்ம ஒன் ஒருங்கிணைந்து பாடுபடும். ஒற்றுமை எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும். நம்ம சமுதாயம் தாழ்வுக்கு போகக்கூடாது, உயர்ந்து தான் வரணும். அதுக்கு நம்ம எல்லாம் ஒற்றுமையா பாடுபட்டு ஒரு பக்கம் கூப்பிட்டாங்கன்னா காசோ பணமோ நம்ம அப்புறம் நம்ம ஒற்றுமை சொந்தங்கள் முக்கியம். அதை நினைச்சு பார்த்துவாங்க. அப்போ ஏதாவது நம்ம சலுகை கேட்டா அவங்க காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசனை பண்ணாதீங்க. கூப்பிட்ட குரலுக்கு வந்தீங்களா, ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ பேர் வந்ததுக்கு மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவிக்கிறேன். காரணம் நேரம்.
சந்தோஷ் எங்க? அடுத்ததாக சந்தோஷ் அவர்களை உங்களோடு உரையாற்ற.
என்னன்னா உள்ளாட்சி தேர்தல் என்னன்னா நம்மளது நகராட்சியில உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்கு. நாம வந்து இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியில நாம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம சமுதாயம்னா ஒரு ஒற்றுமையா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து பேர் நாம சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா தான் நாம போய் அந்த கூட்டணி கட்சிக்காரர்கிட்ட எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு நாம வந்து அந்த இடத்துல ஜெயிச்சு நாம நம்ம மக்களை நாம நம்ம கிட்ட அதிகாரம் இல்லாத போது நம்ம அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியாது. இப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா அதை நாம வாங்குறதுக்கு நம்மளால முடியல. ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஒற்றுமை இல்லாத இருக்கிறோம் அந்த இடத்துல. கண்டிப்பா. அதனால வந்து என்னன்னா நாம அந்த நம்ம ஏரியா ஃபுல்லா நம்ம மக்களை ஆயிரம் கட்சியில இருந்துட்டு போட்டோம். சமுதாயத்தை வரும்போது எல்லாரும் ஒன்றிணைஞ்சு அந்த இடத்துல நம்ம இருந்தோமாவே அவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பயத்தை தூண்டுற மாதிரி ஆயிடும். அப்ப நாம போய் நம்ம அவங்க கிட்ட நம்ம தாராளமா கேட்கறோம், எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, நாங்க இந்த தெருவில் நின்று நாங்க இது பண்றோம், நாங்க கூட்டணியில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த இடத்துல பேச முடியும். அதனால இந்த டைம் வந்து நாங்க வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைஞ்சு எல்லாம் பண்ணிருக்கிறோம். இந்த முறை நம்ம தாராமங்கலம் நகராட்சியில நம்ம ஒரு வார்த்தை ஒரு சீட்டு வாங்கி தர மாதிரி அண்ணா மூலியமா கேட்டுக்கிறோம்.
அனைத்து கொங்கு தலைவர்கள் சார்ந்த பி எம் சின்ன சின்னமலை அவர்களை வணங்கி உரை துவங்குகிறேன். நமது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு ஒற்றுமையாக இருந்து தேர்தல் நேரத்திலேயோ அல்லது இடையிலேயே கூட எல்லாம் ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு பணிபுரிந்து நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் நல்லதம்பி அண்ணன் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்குமாறு எல்லாரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக மேச்சேரி நகர செயலாளர் திரு சரவணன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இந்திய திருநாட்டினுடைய எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வந்து நம்ம கட்சிக்கு எல்லாம் வராங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, நம்ம கட்சி என்ன செஞ்சது, நம்ம கட்சிக்கு என்ன செஞ்சதுன்னு சொல்றாங்க. நாம கட்சிக்கு என்ன செஞ்சாங்கிறது ஃபர்ஸ்ட் பாருங்க, சரியா? நம்ம உறுப்பினர்களை சேர்த்துறது, கொடியேற்றுறது, அதை பண்ணணும். ரெண்டாவது, இப்ப தாரமங்கலம் நகராட்சியில வந்து ஒரு வார்டுல அதிக அதிக ஓட்டு இருக்குதுன்னு அது அண்ணா சொன்னாரு. அந்த அந்த வார்டு நம்ம வாங்கணும். அந்த வார்டை வாங்கி அந்த வார்டுல நம்ம ஆளுங்க இருக்காங்கன்னா பத்து பேர் நிக்கிற நம்ம ஆளுங்களே போட்டி போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. பத்து பேர்ல ஒருத்தரை நாமளே தேர்ந்தெடுத்து அந்த ஒருத்தரை வந்து நம்ம கட்சி சார்பா நிக்க வச்சு அவரை ஜெயிக்க வச்சாதான் ஒரு நகராட்சி மன்ற கூட்டம் நடக்கும் போதும் நம்ம ஆட்களுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஆட்களுக்கு ஒரு தண்ணி வேணும், ரோடு வேணும் அப்படின்னா நம்ம சார்பா கேட்க முடியும். நம்ம சார்பா ஒருத்தர் திமுக இருந்து அதிமுக இருந்தா அவங்க வந்து நமக்காக கேட்க மாட்டாங்க. அது கான்ட்ராக்ட் கிடைக்கணும், வருமானம் வரும்னு தான் கேட்பாங்க. ஆனா நம்ம கட்சியில இருந்தா மட்டும்தான் அதை நம்ம ஆட்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். இப்ப நம்ம எம்பி எடுத்து அஞ்சு வருஷம் முடிச்சுட்டாரு, அவர் மேல இது வரைக்கும் ஒரு ஊழல் வழக்கோ இல்ல எந்த ஒரு வழக்கோ கிடையாது. பண்ண பொதுச் செயலர் இருக்கிறாரு, அவர் வந்து இது வரைக்கும் லஞ்சம் வாங்கினதோ இல்ல பொதுமக்களை வந்து ஏமாத்தி மிரட்டல மிரட்டி பணம் வாங்கினதோ ஏதோ ஒரு வழக்கு இருக்கா? எதுவுமே இல்லை. இப்ப அதே போலதான் நம்ம நிர்வாகிகளும் வேலை செய்ய காத்துட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்க வந்து ஒருத்தர் போய் அதை கேட்க முடியாது, ஒருத்தருக்கு தட்டினா அந்த ஓசை அவங்களுக்கு கேட்காது. நாம சப்போர்ட் பண்ணணும். நம்ம கட்சியிலே இல்லைனாலுமே அவங்க கிட்ட போய் நம்ம சப்போர்ட் கேட்கணும். நீ கட்சியிலே வரலனாலுமே நீ சப்போர்ட் பண்ணுப்பா, நம்ம ஆளுங்க வரலாம். முதல்ல வந்து நம்ம சமுதாயத்தை சார்பா யாராவது ஒருத்தர் முன்னாடி போலாம், இந்த வருஷம் அவர் நிக்கட்டும், எப்படி பண்றாருன்னு பார்க்கலாம், அடுத்த வருஷம் நீ நில்லு அப்படின்னு சொல்லணும். பத்து பேரும் போட்டி போட்டுக்கிட்டு நம்ம ஒரு ஆள் நிற்கும், உடனே அடுத்தது வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளை எதிர்த்து இன்னொருத்தர் நிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் இதுதான் நடக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த சேலம் வடக்கு மாவட்டத்துல முதல் முறையா தாரமங்கலம் நகராட்சியில கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பா ஒரு கவுன்சிலர் வரணும்னு கண்டிப்பா நடக்கும். அது.
அடுத்தபடியாக நமது காடையம்பட்டி ஒன்றிய செயலாளர் அண்ணன் விவேகானந்தன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இனமான உறவுகளுக்கு எனது காலை வணக்கம். இன்று நடைபெறுகின்ற தாரமங்கலம் கூட்டத்திலே பார்க்கும்போது கூடிய தமிழ்நாட்டில் நம்ம மீண்டும் ஒரு குறைந்தது ஒரு ஐந்து தொகுதி அல்லது ஆறு தொகுதி வெற்றி பெறும் ஆயத்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஒத்துழைப்பு இன்னும் பலமாக தேவைப்படுகிறது. ஆகவே ஒரு சில வந்திருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் ஐந்து ஐந்து நபர்களை சேர்த்தனால் இன்னும் நமது உறவுக்கு தலைவர் அவர்கள் உறவு தலைவரிடத்திலே இன்னும் பெருமை சேரும். ஆகவே அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து மீண்டும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே பலமான சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுப்பதற்கு தாரமங்கலத்திலிருந்து நம்ம உறுதிமொழி எடுப்போம் என உங்கள் அனைவருக்கும் சார்பில் நன்றி.
அடுத்தபடியாக நமது மாவட்ட தலைமை நிலை செயலாளர் மனோகரன் அவர்கள் பேச வருமாறு அழைக்கிறேன்.
இந்த மதிய நேரத்தில் உங்கள் சொந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு உங்களது அழைப்பினை ஏற்று இந்த கூட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர்களே மற்றும் மகளிர் அணிகளே, அனைவருக்கும் இந்த மதிய வேளை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொருவரும் சிறப்பாக எவ்வாறு செயல்பட வேண்டும், கட்சியை எவ்வாறு பலப்படுத்த வேண்டும், பொறுப்பாளர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், அதுபோல ஒரு சில காரணங்களை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெற நினைக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் ஒருத்தர் ரெண்டு பேராவது கட்சிகள் கொண்டு வரணும். அப்பதான் கட்சியை பலப்படுத்த முடியும். அப்புறம் நீங்க குறைஞ்சது உங்க கட்சி வந்து உங்களுக்கு என்ன செஞ்சு கேட்கறதோட நாம கட்சிக்கு என்ன பண்ணதான் நாம கட்சிக்கு என்ன பண்ண முடியும் அதை பண்ணணும். அப்பதான் கட்சி நமக்கு அது பண்ணலாம் கேட்க முடியும். கட்சி பேரை சொல்றதுக்கே நம்ம வெக்கப்படுறோம். நிறைய பேர் கட்சி துண்டு போடுறதில்ல, கட்சி வச்சு நல்ல கட்டு கட்டுறதில்ல, ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதில்ல, கார் இருந்தால் ஒரு கொடி கட்டுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் பவானியில பேக்கரி வச்சிருக்கிறாரு. அவர் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர், வேற கட்சியில் இருக்கிறாரு. அவர் கார் வச்சுக்கிறாரு, ஆனா அவர் கொடி கட்டல. அங்க வர டீ மாஸ்டர் கொடி கட்டி வரான், கார்ல தான் வரான். அந்த அந்த கொடி கட்டிக்குதுன்னா ஆஸ்பத்திரி வாங்குறாரு. ஏன் இன்னைக்கு கொடி கட்டினா நான் கட்டலங்கிறாரு. அது மாதிரி நிலம் போயிட்டு இருக்குது. கட்சி வளரணும், வெளிப்படையா வரணும் அப்படின்னா நாமளும் இந்த மாதிரி வேலை செய்யணும்.
உட்காரு. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ஒண்ணும் இல்லை அண்ணா, உட்காருங்கண்ணா. ஒண்ணும் இல்லை, கூட்டம் நடத்துறீங்க.
அப்பதான் கட்சியை வெளிப்படுத்த முடியும். கட்சி எப்படி வெளியே தெரியும்? நல்ல இடத்துக்கு போனோம், துண்டு போட்டு போனோம், அது மாதிரி பண்றதில்ல. ஸ்டிக்கர் அது எதுவுமே கார்ல கூட கொடியேறல.
ஒரு எம்பி இருக்கிறாரு தொகுதியில, எம்எல்ஏ இருக்கிறாரு, பயந்துகிட்டே வந்து ஒரு வெக்கப்பட்டுக்கிட்டோம். அது மாதிரி சூழல் தான் போயிட்டு இருக்குது. கட்சி வளப்படுத்தணும், உறுப்பினர் சேர்த்தணும். புதுசா ஒருத்தர் உறுப்பினர் சேர்த்தா மட்டும்தான் கட்சி வளப்படும். மற்றபடி எல்லாமே தலைமை வந்து நமக்கு செய்யறது காத்துட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் தலைமை கொண்டு போகணும். நாம பிரச்சனை வந்து நல்லதா கெட்டதா நடக்கும், நடக்காத கூட போயிடும். பத்து பிரச்சனை கொண்டு போகணும்னா ஒரு பிரச்சனை நடக்கும், ஒன்பது பிரச்சனை நடக்காம கூட போயிடும். அதனால கொண்டு போகணும், தலைமை கவனத்துக்கு கொண்டு போகணும் ஒவ்வொரு பிரச்சனையும். எங்கேயோ போனா மட்டும் அன்னைக்கு வந்து சொல்றாங்க, இது பண்ணி கொடுக்கல, அது பண்ணி கொடுக்கல, இது பண்றாங்க, எல்லாம் அது பண்றாங்க, இது பண்றாங்க. எந்த தகவலும் வரமாட்டேங்குதுங்க. எத்தனையோ பிரச்சனைக்கு போறோம், நல்லது கெட்டதுக்கு போறோம், கூட்டத்துக்கு போய் கூப்பிட்டா மட்டும் அது சொல்றாங்க. கூப்பிடுன்னு சொல்றாங்க, திருப்பி அவங்களும் கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. கட்சி வளப்படுத்தணும்னா அவசியம் வந்து ஒவ்வொருத்தரும் உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்தணும். அதனால வருங்காலத்துல வந்து இது மாதிரி தவறுலாம் இல்லாம கட்சி வழிநடத்தினா கட்சி வந்து வலுப்படும். அதுக்குண்டான ஆயத்த பணி வந்து ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு பொறுப்பாளரும் பொறுப்பாளரும் செயல்படணும். பேரே உங்களுக்கு பொறுப்பாளர், பொறுப்பாளர் வந்து அந்த பொறுப்பே இல்லாம போயிங்க. நிறைய பேர் எனக்கு ஆதங்கமா இருக்கு. கூட்டத்துக்கே பாதி பேர் வரதில்ல, கூப்பிட்டா அங்கேயும் தான் வரீங்க. ஒவ்வொருத்தரும் செய்யணும். வாய்ப்பளித்த நல்லுள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக நமது வடக்கு மாவட்டத்தில் இரண்டு பொறுப்பாளர்கள் புதியதாக நியமிக்கப்படுகிறார்கள். ஒன்று மனோகரன், ஓமலூர் ஒன்றிய அமைப்பாளராக நியமிக்கப்படுகிறார்.
அந்த எல்லோரும் ஒவ்வொருத்தரும் நாளைக்கு புதுசாக ஒரு ஃபார்ம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி பேர் பேர் எல்லாம் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு போய் ஒரு இருபத்தஞ்சு இருபது பேர் இருக்காங்க ஒரு ஃபார்ம். எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கொடுத்து ஒவ்வொன்றும் ஒன்று போட்டு.
அடுத்து ஒன்றிய தாராபுரம் ஒன்றிய மகளிர் அணிக்காக திருமதி சந்திரா அவர்களை மகளிர் அணி அமைப்பாளராக தாராபுரத்தை சேர்ந்தவங்க தான் ஒன்றிய மகளிர் அணிக்கு அமைப்பாளராக போட்டிருக்காங்க. அடுத்து வடக்கு மாவட்ட தலைவர் திரு கலையரசன் அவர்களை
அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது சுதந்திர குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் கூறி கூடியிருக்கும் அனைத்து மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக, மகளிர் பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, மேலும் நிறைய பேர் வந்து உறுப்பினர் இல்லாமல் இருக்கோம். உறுப்பினர் சேர்றதுக்கு வந்து நிறைய இன்னும் அதிக பாரம்லாம் கிடையாதுங்க. ஒரு போட்டோ, ஒரு அப்ளிகேஷன், அவ்வளவுதான். இது முடிஞ்செல்லாம் உறுப்பினர் ஆகிறதுக்கு ரொம்ப ரெடி ஆகுதுங்க. சமுதாயத்துல வந்து நிறைய பிரிவினைகள் வந்து நிறைய இருக்கு. நம்ம ஒரு அமைப்பா இருந்தா மட்டும்தான் அந்த பிரிவினை இல்லாம வந்து பார்க்க முடியும். அதாவது மற்ற சமுதாயம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து சீக்கிரம் ஒன்னாயிடுறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை ஒண்ணு உடனே ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. தமிழ்ல வந்து ஒரு பிரச்சனையா மக்கள் வந்து தூக்கி விட்டுட்டு வேடிக்கை பாடுறாங்க. அந்த இது மட்டும் இல்லாம கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கல்யாணம் வணக்கம். அந்த மாதிரி சமுதாய ஒற்றுமையா இருக்கிறதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்படலாம். வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், வேறுபாடு இல்லாம பண்ணலாம். வாய்ப்பு இருக்கிறதுக்கு மிக்க நன்றி.
அடுத்து சேலம் வடக்கு மாவட்டத்தினுடைய I T wing செயலாளராக திரு சம்பத் அவர்களை
என்னப்பா அறிவுரை சொல்லிட்டு இருக்கிற? என்ன உனக்கு பிரச்சனை? அந்த பக்கம் போ. லேடிஸ் கிட்ட என்ன பேச்சு போ. ஆ
ரெண்டு வார்த்தை பேசணுமா? நான் ஒன்றிய பொறுப்பு பண்ணல அது சொல்லியிருக்கிறேன்.
சரி இரு, இரு, அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டு வார்த்தை பேசினா சரியா போயிடும்.
ஐயோ
சரி, என்ன சார்?
அட்டகாசம் தாங்க முடியலப்பா சாமி.
அடுத்ததாக சேலம் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளரான கேசவன் அவர்களை இது சம்பந்தமான ஆலோசனையை வழங்குகிறார்.
அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்முடைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த உட்பிரிவு பார்த்துட்டு குலம், நம்ம கூட்டத்தையும் அதையும் முன்னிறுத்திக்கிட்டு வந்து ஒன்றிணைய மாட்டேங்கிறாங்க. மற்ற சமுதாயத்தில் அந்த மாதிரி இல்லை. பொதுவாக அரசியல் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் கடந்து நம்ம வந்து ஒற்றுமையா ஒன்றிணைஞ்சாதான் செயல்படுத்த முடியும். இந்த ரெண்டு வருஷம் நமக்கு முக்கியமான காலம். மாநிலத்துல கூட்டணியில இருக்கும், இந்த தொகுதியில வந்து எம்பி இருக்காரு. அரசு நலத்திட்டங்களை வந்து நம்ம பெறதுக்கு ஒரு ஏற்ற காலமா இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம சமுதாய மக்கள் அனைவரும் மேன்மை அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
அடுத்து நமது சேலம் வடக்கு மாவட்டத்தின் விவசாய அணி செயலாளராக இதுவரை பணியாற்றி வந்த நமது அன்பிற்குரிய நண்பர் திரு செல்லப்பன் அவர்களை சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளராக பணி உயர்வு கொடுத்து நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர்
என்னது? தெரியல, அவர்கிட்ட கொடுக்கறது.
கொங்கு தளபதி அண்ணன் ஈஆர் அவர்கள் இவருக்கு ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே இவரை இந்த பதவி உயர்வு பொறுப்பு கொடுத்து அறிவித்தமைக்கு நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதவி உயர்வுக்கு பின் முதல் முறையாக உங்கள் முன் உரையாற்ற அவர்களை அழைத்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈஸ்வரன் அவர்களை வணங்கி,
உங்களின் சார்பாக திரு செல்லப்பன் அவர்களுக்கு
நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் நல்லதம்பி அவர்களை வணங்கி, இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து கொங்கு சொந்தங்களையும், நகர, ஒன்றிய, மாவட்ட அனைத்து சொந்தங்களையும், மகளிர் அணி சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது தாரமங்கலம் சொந்தங்களையும் கண்டிப்பாக இல்லை சொல்லிதான் ஆகணும். மற்றும் புதிய பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ள அண்ணன் மனோகரன், மகளிர் அணி செயலாளர் ஆகியோரையும் நன்றியுடன் தெரிவித்துக் கொண்டு, நாம் இந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து இந்த இடத்துல சேர்ந்திருக்கோம். ஒரு கொங்கு, நம்ம ஜாதி கொங்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம சேர்ந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட எம்பி நம்ம சட்ட நம்ம மாதேஸ்வரன் அவர்கள் நம்ம கட்சி சார்ந்தவர் தான். நாங்கள் இந்த மாதேஸ்வரன் எம்பிக்காக பல நாள் இந்த ஊர்ல நாங்கள் தங்கி கிட்டத்தட்ட மாசக்கணக்கில் நாங்கள் வேலை செஞ்சோம். ஆனால் இருந்தாலும் ஏன்னா நம்ம தாராமங்கலத்துல ஓட்டு ரொம்ப குறைஞ்சுதான் இருந்துச்சு. ஆனால் வருங்காலங்கள்ல நம்ம நிறைய இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா விவசாயிகளையும் ஒருங்கிணைந்த மாவட்டமாக சேலம் மாவட்டத்துக்கு முழுசும் அண்ணன் நியமிச்சிருக்காரு. இப்போ நமது மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி நமது கொங்கு சொந்தங்களுக்கு பல லட்சக்கணக்கான மானியங்களை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அது பயிரடைஞ்சு நிறைய பேருக்கு தெரியும், சில பேர் வரல, அது அவங்களுக்கு தெரியும். இன்னமும் நான் இது வந்து விவசாய சம்பந்தமா உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் என்கிட்ட தெரியப்படுத்துங்க. அதை அண்ணங்கிட்டையும் எம்பி கிட்டையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் நான் கொண்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். மற்றும் நான் இங்கே ஒரு பெரிய கோரிக்கையா நாங்கள் டென்னிஸ் பாட்டில் வச்சுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்காக இல்லைனாலும் டென்னிஸ் பாட்டியில் ஒரு விதைப்பண்ணை ஒன்று இருக்கு, ஒரு இரநூறு ஏக்கரால விதைப்பண்ணை ஒன்று இருக்கு. அந்த விதைப்பண்ணையில ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி கொண்டு வரணும், அந்த காடையாம்பட்டி வட்டாரம் வந்து நல்லா செழிப்பாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏரி குளம் ஒட்டி இருக்கிற விவசாயிகளுக்கு, ஏன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இரநூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து இபி சர்வீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாங்கத்தில் ஒரு ஜீவோ கொடுத்துருக்காங்க. அந்த ஜீவோ ஏற்கனவே இருந்தாலும் இப்போ ஃப்ரீ சர்வீஸ் அதிகமாக இருக்கிறதுனால வந்து அரசாங்கம் அதை கையில் எடுத்து நம்ம சர்வீஸ் கொடுக்க மாட்டேன்னு நிறுத்திருக்காங்க. அது சம்பந்தமாகவும் அரசுகிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். மறுபடியும் அந்த மயில் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மயில் பிரச்சனை சம்பந்தமாகவும் அண்ணன் சட்டசபையில பேசியிருக்காரு, அதுவும் நிறைவேறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். மற்றபடி உங்களுக்கு எந்த விவசாய சம்பந்தமான எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் மாவட்ட செயலாளர் மூலியமா என்கிட்ட தெரியப்படுத்துங்க. நான் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு இந்த பொறுப்பை வழங்கிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கும், எனக்கு அதுக்கு உறுதுணையா இருந்த நமது மாவட்ட செயலர் நல்லதம்பி அவர்களுக்கும், மற்றும் மாவட்ட தலைவர் அண்ணன் கலையரசன் அவர்களுக்கும், மற்றும் ஏனைய எனது சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்துல வந்து மாவட்ட செயலாளருக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் விடுறேன். இந்த மயில் பிரச்சனைக்காக ஒரு போராட்டம் நடத்தி ஆகணும். எல்லாரும் ரொம்ப பாதிக்கப்படுறோம், எல்லாரும் விவசாயம் பண்றோம், பயங்கர பாதிப்பு, என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்போ வந்து ஒரு மயில் வந்து ஆசையா இருந்ததுங்க, ஓ முருகரே வந்துட்டாரு அப்படின்னு ஒரு ஆசையா இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை பாத்தீங்கன்னா அதுதான் நமக்கு பயங்கர எதிரியாகி போச்சு. ஃபர்ஸ்ட்லாம் சிட்டுக்குருவி, அந்த டவர் வந்த உடனே சிட்டுக்குருவி எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னாங்க. இப்போ அதோட ஆக்கிரமிப்பு பயங்கரமா இருக்குது. சிட்டுக்குருவி ஒன்றும் பண்ண முடியாது, அது நடக்குது. ஆனா மயில் பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காணணும். ஒரு போராட்டம் கூடிய சீக்கிரம் அறிவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாவட்ட அளவுல ஒரு போராட்டம் அறிவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த கூட்டத்துல வந்து அதை நாலு மணி கேட்டு.
அண்ணனோட கோரிக்கை ஏற்று எங்களுடைய நம்முடைய நம்முடைய மாநில விவசாய அணி இணைச் செயலாளர் சந்திரசேகர் அவர்களிடம் பேசி நமது பொதுச் செயலாளர் அவர்களிடம் அந்த கருத்தை சொல்லி, என் நான் பணிபுரிய உள்ள ஏழு மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரிடையும் பேசி இந்த போராட்டத்தை கூடிய வரையில் அறிவிப்போம்.
இந்த கூட்டத்தினை நடத்த முழு முயற்சி எடுத்துக்கொண்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் திரு கேசவன், நகர தலைவர் திரு பழனிசாமி, நகர செயலாளர் திவாகர், நகர துணை செயலாளர் சந்தோஷ், இளைஞரணி விஜய் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நமது வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.